இத்தாலி நாட்டில் அமைந்துள்ள எட்னா எரிமலை வெடித்துச் சிதறி நெருப்பு பிழம்புகள் வெளியேறி வருகின்றன. இந்த எரிமலை பலமுறை வெடித்துள்ள நிலையில் நெருப்பு பிழம்பு காரணமாக கரும்புகை சூழ்ந்துள்ளது. எரிமலையை சுற்றியுள்ள பகுதிகளில் காற்றில் சாம்பல் பறப்பதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்த ட்ரோன் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் திடீரென காட்டுத்தீ பற்றி எரிந்தது. செங்கல்வராயன் வனப்பகுதியில் காட்டுத்தீ எரிந்ததால் அரிய வகை மூலிகை செடிகள் கருகி சேதமடைந்தன. அப்பகுதி முழுவதும் புகை மண்டலம் சூழ்ந்த நிலையில் தீயை அணைக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.